குன்னூர் மேல் பாரத் நகர் பகுதியில் நாட்டு நலப்பணித் திட்டத்தின் கீழ் தூய்மைப்படுத்தும் பணியில் பள்ளி மாணவர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். இளைஞர்கள் வெறும் ஏட்டுக்கல்வியோடு நின்றுவிடாமல் சமூக தொண்டாற்றவும் வேண்டும் என்பதற்காக நாட்டு நலப்பணித் திட்டம் என் எஸ் எஸ் பள்ளி கல்லூரிகளில் செயல்பட்டு வருகிறது. சமுதாய சேவை மூலம் மாணவர்களது ஆளுமை திறனை வளர்ப்பதே என் எஸ் எஸ்ஸின் நோக்கமாகும். பொதுநலன் சார்ந்த தன்னலமற்ற சேவையே இத்திட்டத்தின் மையப்புள்ளி. அடிப்படை வாழ்வியலுக்காக அன்றாடம் போராடும் எத்தனையோ முகம் தெரியாத மனிதர்களை உள்ளடக்கிய இச்சமூகத்தை இனம் காட்டி அவர்கள் இன்னல்களை தீர்க்க வழியமைத்துக் கொடுக்கும் அன்பு பாலமாக இத்திட்டம் தன்னை அடையாளப்படுத்தி நிற்கிறது. இந்த நிலையில் புனித அந்தோனியார் மேல்நிலைப் பள்ளி நாட்டு நலப்பணித் திட்ட மாணவர்கள் சார்பில் கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் வரும் இருபத்தி ஓராம் தேதி வரை பேரட்டி பஞ்சாயத்திற்குட்பட்ட மேல்பாரத் நகர் பகுதியில் என் எஸ் எஸ் முகாம் நடைபெற்று வருகிறது. இந்த முகாமை பேரட்டி பஞ்சாயத்து தலைவர் ஜெகதீசன் தலைமை வகித்து துவக்கி வைத்தார். அந்த கிராமங்களில் உள்ள குப்பைகளை பிரித்தெடுத்து மக்கும் மக்காத குப்பைகள் என்று தரம் பிரித்து வைத்தனர். மேலும் நடைபாதைகள் சீரமைக்கப்பட்டது. முட்புதர் செடிகளை மாணவர்கள் அழிக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த பணியில் இருபத்தைந்து மாணவர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த திட்டத்தின் பள்ளி செயலாளர் அருட்சகோதரர் தாமஸ் செல்வம், திட்ட அலுவலர் வின்சென்ட், உதவி திட்ட அலுவலர் மேத்யூஸ் மற்றும் கிராம நிர்வாகிகள் மற்றும் ஊர் தலைவர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
செய்யணும், சரியா? பிளாஸ்டிக் தனியாக, பாட்டில்ஸ் தனியாக, ஸ்டீல்ஸ் ராடு இதெல்லாம் தனித்தனியாக பேக் பண்ணிவிட்டு ஒரு இடத்துல வச்சு அது பஞ்சாயத்து கொடுத்தா பஞ்சாயத்து நம்ம கொண்டு போய் எந்த.